மூச்சை அடைக்கும் இரவு. உண்மையில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். ஒரு கிராமம், மாறாத அமைதி. ஆனால் ஒரு இரவு எல்லாம் மாறிவிடுகிறது. இது கற்பனை கதை அல்ல, உண்மையில நடந்த மர்மம். இன்னும் மக்கள் அது பத்தி பேசவே பயப்படுகிறார்கள். கர்நாடகாவில் உள்ள ஒரு சிறிய மலை கிராமத்தில் 2019-ஆம் ஆண்டு ஒரே இரவில் மூன்று வீடுகளிலிருந்தும் மூவர் மரணம். பொதுவாக ஒரு மரணம் ஏற்பட்டாலே பயமும் கவலையும் வந்துவிடும். ஆனால் இங்கே ஒரே இரவில் மூவர், ஒரு முதியவர், ஒரு கர்ப்பிணி பெண் மற்றும் ஒரு 6 வயது சிறுவன். மரணத்தில் பொதுவான விஷயம் என்றால், அவர்கள் மூவரும் தூங்கிக் கொண்டிருந்த போதே உயிரிழந்தனர். மரணங்களுக்கு எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. மரணம் ஒரே மாதிரியான குறிப்பிட்ட நேரத்தில் நிகழ்ந்துள்ளது. மரணத்துக்கான காரணம் ஹார்ட் பீட் திடீரென நின்றது. அவர்களின் உடல்களில் எந்த நோயும் இல்லை. எங்கேயும் காயங்களோ தழும்புகளோ இல்லை. இறந்தவர்கள் ஒருவருக்கு ஒருவர் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர்கள் வீட்டில் பூச்சி மருந்தோ விஷமோ எதுவும் இல்லை. திடீர் மரணம் எல்லோரையும் அதிர்ச்சி அடைய செய்தது. அந்த இரவுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் நடந்தது. ஒரே நேரத்தில் மூன்று வீடுகளிலும் ஒரே மாதிரி ஒரு மெதுவான பெண் குரல்.
நீங்களும் என்னுடன் வாருங்கள். நான் தனியாக இருக்கின்றேன்.
வீட்டில் இருந்தவர்கள் எல்லோரும் சொல்கிறார்கள், அந்த குரலை கேட்டு அவர்களே அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள் என்று. பிறகு தூங்கிவிட்டார்கள். அடுத்த நாள் காலையில் மூவரும் இல்லை. போலீஸ் என்ன சொல்கிறது என்றால், அதிகாரப்பூர்வமாக இது பயாலஜிக்கல் ஹார்ட் ஃபெயிலர் என்ற முடிவுக்கு வந்தது. ஆனால் மக்கள் இன்னும் நம்புவது அது அவள் வருகை. அந்த மலை வழியில் பல ஆண்டுகளுக்கு முன் பெரிய ஜாதி கொடுமையால் இறந்த ஒரு பெண், அவளுடைய ஆத்மாதான் அந்த இரவில் வந்ததாக மக்கள் நம்புகிறார்கள். ஒவ்வொரு வருடமும் அந்த நாளில் கிராமத்தில் ஏதேனும் மர்மமான நிகழ்வு நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த உலகத்தில் அறிவியல்ல எல்லாம் கண்டுபிடிக்க முடியாத சில விஷயங்களும் உள்ளன. சில மர்மங்கள் புரியாமலே இருக்க வேண்டியதுதான்.